சுமார் நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம மேப்புன்னு சொல்ற வரைபடம் வரைய தொடங்கியிருக்காங்க. எகிப்துல இருக்க ஜமீன்தாரர்கள் தங்களோட நில எல்லையை குறிப்பதற்காகவே முதன் முதல்ல வரைபடம் வரைஞ்சிருக்காங்க. பேப்பர் இல்லாத காலத்திலேயே களிமண்ல வரைஞ்சு அதைய சூளையில சுட்டு பாதுகாத்திருக்காங்க. ஆனா அதிகப்படியான நிலத்தை அளவெடுத்து வரையறதுல இந்த முறை வந்து அஹ், ரொம்ப கடினமா இருந்திருக்கு. கிமு இருநூத்தி எழுபத்தி ஆறுல ராடோஸ்தினிஸ்ங்கிற கிரேக்கர் பூமியோட சுற்றளவை ஒரு தோராயமா கணக்கிட்டு இருக்காரு. அந்த தகவல்களை அடிப்படையை வச்சுதான் பூமியோட வடக்கு தெற்கு எல்லை தூரங்களை எளிதா கணக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா அபார்கஸ் என்ற அறிஞர் பூமியை கடகரேகை அச்சரேகைங்கிற ரெண்டு கற்பனை கோடுகளை வச்சு பிரிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. கிபி ரெண்டாம் நூற்றாண்டுல டாலமி என்ற விஞ்ஞானி இந்த ரேகைகளை சரியான இடைவெளியை விட்டு வேர்ல்டு மேப்பை வரைஞ்சிருக்காரு. இவர் தான் இப்ப இருக்கிற பூகோள வரைபடத்துல இருக்கிற வளைந்த கோடுகளை எல்லாம் நேராக்கி ஒரே வடிவமான தட்டை வடிவமா எல்லோருக்கும் புரியும்படி வரைஞ்சிருக்காரு. இந்த வேர்ல்டு மேப்பு உருவான கதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறது கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற தகவல்களுக்கு Thagaval Pazhagalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.